வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், பல்வேறு பொது பணிகள், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் மற்றும் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. 2025 மே 6 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கோடை மழை அதிகரிக்கப் போகிறது. மதியம், மாலை, இரவு பெய்யக்கூடிய வெப்பச்சலன இடிமழை பொழிவு படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். படிப்படியாக நாளுக்கு நாள் ஒதுக்குதல் என்பது குறையும். 10ஆம் தேதிக்கு மேல் மேலும் பரப்பில் அதிகரித்து, 15ஆம் தேதிக்கு மேல் மேலும் பரப்பில் அதிகரித்து கோடையை ஒரு குளிர்விக்கப் போகிறது. கோடையை அதாவது அனல் வெயில் இல்லாத ஒரு கோடையாகவும், புழுக்க வியர்வை வெயிலுக்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும் கோடையாகவும் அமையப் போகிறது. இம்மாத 15 தேதிக்கு மேல் மேலும் சிறப்பானதொரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வானிலை அமைப்பையும் 100 டிகிரியை ஒட்டியே 100 டிகிரிக்கு கீழ் வெப்பநிலையை கொண்டு போகும் அளவிற்கு வெப்பம் மிக குறைந்தும் காணப்படும். அறுவடை விவசாயிகள், அதாவது ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் அறுவடை, பல்வேறு மாவட்டங்களில் நிலக்கடலை அறுவடை, மரவள்ளி அறுவடை, டெல்டா மாவட்டங்களில் நிலக்கடலை மற்றும் உளுந்து பயிர் வகைகள் மற்றும் எள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கூடிய மழை நேற்றைக்கு பரப்பில் குறைந்திருந்தாலும் இனிமேல் பரப்பில் குறைய வாய்ப்பில்லை, படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். நேற்று முன்தினம் போல் ஒரே நாளிலே பெரிய அளவிலே, அதாவது பெரும்பாலான மாவட்டங்களிலே இன்றைக்கு கொட்டி தீர்க்க வாய்ப்பில்லை. கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்களிலே மதிய மாலை தொடங்கும் மழை டெல்டா மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகள் வரைக்கும் இன்றைக்கு மழைப்பிடிப்பை கொடுக்கும். நாளை வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பிடிப்பை கொடுக்கும். நாளையிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை எட்டும் வகையில் மேற்கு திசையிலிருந்து இடிமழை கிழக்கு திசை நோக்கி வரும். பெரும்பாலும் வடமேற்கு வடக்கு திசையிலிருந்து தெற்கு தென் கிழக்கு திசை நோக்கி இடிமழை மேகங்கள் இலங்கை வரை பயணிக்கும். வடமேற்கு திசையிலிருந்து வெப்ப நீராவி காற்று மேலெழுந்து கர்நாடக ஆந்திர எல்லையோரம் நுழைய, கேரளா வழியாக குளிர்விக்கும் காற்று நுழைய, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலிருந்து வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது.
இன்றைக்கே கொட்டி தீர்த்து விடாது, படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். இன்றை விட நாளை பரப்பில் கூடும், நாளை விட நாளை மறுநாள் பரப்பில் கூடும். இப்படி 10ஆம் தேதிக்கு மேல் இன்னும் கூடும், 12ஆம் தேதிக்கு மேல் இன்னும் கூடும், 15க்கு மேல் மிகச் சிறப்பானதொரு மழை 18, 19, 20 எல்லாம். அதேபோல் மாத இறுதி நாட்களிலும் மதியம்தான் தொடங்கும் மழை, மாலை தான் பரவலாகும், இரவு வங்க கடலோரம் வரை வரும். அறுவடை விவசாயிகள் மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும் என்பதை நினைவில் கொண்டு விரைந்து அறுவடையை முடிக்க வேண்டும். மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும் என்பதை நினைவில் கொண்டு மதியத்திற்கு மேல் அறுவடையையும் அறுவடை தானியங்களையும் பாதுகாத்திட வேண்டும். அதே போல உலர்த்துதல் பணிக்கும் அதே தான். மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும், மாலை வந்துவிட்டால் வங்க கடலோரம் நெருங்கும், இரவிலே வங்க கடலோரமும் மழைப்பொழிவை டெல்டா உட்பட கொடுக்கும். வரக்கூடிய நாட்களில் உறுதியாக கொடுக்கும். ஒதுக்கக்கூடிய பரப்பு குறையும், மழைப்பொழிவு பரப்பில் கூடும். இவையெல்லாம் நினைவில் கொண்டு பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்தும் பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளவும். மதியம் மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்கள், மாலை உள்ளே, இரவு கடலோரம் என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் திட்டமிட்டு பணி செய்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக காற்று இடிமின்னல் குறித்த ஒரு அறிக்கை. பொதுவாக வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி சுமந்த காற்று தமிழ்நாட்டில் நுழைய போகிறது. நாளுக்கு நாள் அதோட அளவு கூட போகிறது. வடமேற்கு பகுதினா பாகிஸ்தான் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வெப்ப நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று நுழைய இருக்கிறது. இதனால் அங்கிருந்து தொலைவிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியில் கண்டிப்பாக மின்தூண்டல் ஏற்படுத்தக்கூடிய தூசு மாசுக்கள், கார்பன்கள் அதிகமாக இருக்கும். கிழக்கு திசை காற்றும், அதாவது குளிர்விக்கும் காற்றும் வெப்பமடைந்த காற்றும் ஒரு சேர அதிகப்படியாக சந்திக்கும் என்பதனால் இடிமின்னல் தூண்டல் அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் ஏற்கனவே அடித்த சூறை காற்று போல் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து கொஞ்சம் காற்றுடன் தான் மழை இருக்கும். படிப்படியாக வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல் 15ஆம் தேதிக்கு மேலாம் காற்றோட வேகம் குறையும், இடிமின்னல் மட்டும் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆக தமிழ்நாடு குளிர்ந்து விட்டால் அப்புறம் காற்றோட வேகம் குறைந்துவிடும், தரை வெப்பம் குறையும். ஆனால் வடமேற்கிலிருந்து மேக உற்பத்தி ஏற்படுத்தக்கூடிய வெப்ப நீராவி வந்து தொடர்ந்து மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆக அறுவடை விவசாயிகள் திட்டமிட்ட அறுவடையை செய்திடவும், மதியம் வந்துவிட்டால் எச்சரிக்கையுடன் அறுவடை செய்யவும், மாலை இரவிலே கடலோரம் வரைக்கும் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் ஆகியவற்றிற்கும் இதே அறிக்கை தான். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி, செங்கல் சூளை பணிக்கு இதே தான் பொருந்தும். எந்த நாளும் எங்கேயும் மழை பெய்யலாம். உதாரணத்துக்கு தட ஆரம்பாக்கத்தில் உப்பள பணிகளை பாதிக்குமா? தட ஆரம்பாக்கத்தில் மாமரங்களுக்கு பூச்சி விரட்டி அடிக்கலாமா? மாமரங்களுக்கு பூச்சி விரட்டி அடித்தா 2 நாள் மழை இருக்கக்கூடாதான். உப்பளங்களுக்கு மழை வருமா? உப்பு உற்பத்தியை சேமிக்கலாம். உப்பை சேமிக்கப்பட்ட உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை சேமிக்கலாமா? எந்த கேள்விக்கெல்லாம் ஒரே பதில் என்னென்னா, ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அவ்வளவு பெரிய இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு வந்தது. கடலிலும் கொட்டியது, தரையிலும் கொட்டியது. ஆனால் அந்த தடா பகுதிகளில் கொஞ்சம் ஒதுக்கியது, அளவாக பெய்தது, தூறல் சாரலாக. இப்படித்தான் அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் மழை இருக்கும். உங்களுக்கும் கனமாக பெய்யலாம் அல்லது உங்களுக்கு குறைவாக பெய்யலாம். குறைவாக பெய்த இடத்துல அடுத்தடுத்த நாட்களில் அது கூடுதலை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. ஆக ஒதுக்கிய இடங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலும், குறைவான பெய்த இடங்களுக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலும் காற்று குவிதல் மாறி மாறி அமையும் என்பதில் மாற்றமில்லை. ஆக உப்பள பணிகளுக்கு ஏற்கனவே கனமழைப்பொழிவை கொடுக்க வேண்டிய ஒரு இடிமழை மேகங்கள் காற்று மற்றும் இடிமழை பொழிவை அதிகம் கொடுத்து உப்பு உற்பத்திக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் விலகி சென்றிருக்கிறது நேற்று முன்தினம். ஆனால் இதுபோல் தினசரி இருக்காது. படிப்படியாக பரப்பில் அதிகரித்து 10ஆம் தேதிக்கு மேல் கோடியக்கரை முனைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 15ஆம் தேதிக்கு மேல் உறுதியாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு இருக்கிறது. அன்றைக்கன்றைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை சேமித்து வைத்திடுங்கள். திடீர் இரவு நேர மழைப்பொழிவு மேற்கு வடமேற்கு திசையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசை நோக்கி வரும் என்பதில் முன்னெச்சரிக்கை அவசியம். அதே போல தான் தூத்துக்குடி பகுதிக்கும் மரக்காணம் பகுதிக்கும் எல்லா கடலோர பகுதிகளுக்குமே மழை இருக்குது, மேற்கிலிருந்து வரும். ஆக சாலை பணிகள் அடுத்து பார்த்திங்கன்னா, சாலை பணிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சாலை பணிகளுக்கான வினாக்கள் வந்திருக்கு. அவங்களுக்கெல்லாம் ஒரே சொல் தான், மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும், மாலை வந்துவிட்டால் பரவலாகிவிடும், இரவு கடலோர வரை மழைப்பொழிவை கொடுக்கும். படிப்படியாக ஒதுக்கி கொண்டே இருந்தாலும் ஒதுக்குதல் என்பது படிப்படியாக குறையும் என்பதை நினைவுபடுத்தி வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும் அறுவடை செய்திடவும் விரைந்து அறுவடை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.